ஓம் சக்தி. கீதை காட்டும் பாதை. பகவத்கீதையின் வார்த்தைகளின் பொருளாக நாம் ஏற்கனவே அறிந்த வரலாற்று நிகழ்வுகளை பொருத்தி பார்த்து புரிந்து கொள்ள ஏதுவான வார்த்தைகளால் விளக்கும் என் முயற்சியின் நோக்கம், ஒரு சிறிதளவாது இறை சிந்தனை ஒரு மனதில் விதைக்கப்படுமானால் அவ்வான்மா படிப்படியாக இறைவனை நோக்கி பயணிக்க தொடங்கும். இன்று நாம் காணப்போகும் நிகழ்வுகள் அடிப்படையில் வெவ்வேறு காலகட்டங்களில் நடைபெற்றிருந்தாலும் மையக்கருத்து ஒன்றேயே ஆகும். தியானிப்போம் கீதையின் நாயகன் பகவான் கிருஷ்ணரின் அருள்மொழியை. என்னிடமிருந்தே அனைத்தும் வந்தன. நானே ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். புரிந்து கொள் அர்ஜுனா, நீ கருவி மட்டுமே, இயக்குபவன் நான். இக்கருத்தினை நாம் சிந்திப்போம். நம் மனம் பறந்து செல்லட்டும். காட்சி 1. ஸ்ரீ ராமபிரான் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றபோது அன்னை சீதையை ராவணன் கவர்ந்து சென்றான். சீதையை தேடி சென்ற அண்ணலுக்கு சுக்ரீவன் என்ற வானர மன்னனோடு சிநேகிதம் உண்டாயிற்று. சுக்ரீவன் தன் சோக கதையை ஸ்ரீ ராமபிரானிடம் கூறலானான். தன்னுடைய அண்ணனான வாலி தன்னுடைய ராஜ்யத்தையும் மனைவியையும் அபகரித்துக் கொண்டு தன்னை காட்டிற்கு துரத்தியதையும், வாலி தன் முன் நின்று போர் புரிபவர்களின் சரிபாதி பலத்தை அவன் பெற்றுக்கொள்ளும் வரத்தை பெற்றிருப்பதால் தன்னால் எதுவும் செய்ய இயலவில்லை என்றும் உரைத்தான். காட்சி 2. சுக்ரீவனுக்கு உதவ ஸ்ரீ ராமபிரான் முடிவு செய்தார். முதல் கட்டமாக வாலியை போருக்கழைத்தான் சுக்ரீவன். ஆனால் போரில் யார் வாலி, யார் சுக்ரீவன் என்று அடையாளம் காண முடியாதவாறு போயிற்று. மறுமுறை சுக்ரீவன் அடையாளமாக ஒரு மாலையை அணிந்து போரிடத் தொடங்கினான். காட்சி 3. ஸ்ரீ ராமபிரான் மறைந்து நின்று வாலியை நோக்கி தன் அம்பினை செலுத்தினார். அம்பு நெஞ்சை துளைக்க சுருண்டு விழுந்தான் வாலி. காட்சி 4. ஆ, என் மேல் அம்பெய்தது யார், யார் என வாலி சினத்தோடு கதறினான். ஸ்ரீ ராமபிரான் தான் மறைந்திருந்த இடத்திலிருந்து அவன் கண்முன் தோன்றினார். கூர்ந்து நோக்கிய வாலி, ஆ, தாங்கள் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு அல்லவா? தாங்களா என் மேல் மறைந்து நின்று அம்பெய்தீர்கள்? ராஜாதி ராஜன் அல்லவா தாங்கள்? தங்களுக்கு என் உயிர் வேண்டும் என்றால் நானே சமர்ப்பித்து இருப்பேனே, மறைந்து நின்று அம்பெய்வானேன்? இது யுத்த தர்மம் அல்லவே என உரைத்தான். அதற்கு ஸ்ரீ ராமபிரான், வாலி, யுத்த தர்மம் பற்றி பேசும் நீ உன் சகோதரனை அவன் ராஜ்யத்தையும் மனைவியையும் அபகரித்து நாடு கடத்தினாயே, அது அரசகுல தர்மமா? வரம் பல பெற்ற நீ உன் சக்தியை தவறாக வீணடித்தாயே, உன்னை தண்டிக்கவே அம்பெய்தேன். சரி, உன் முன்னால் நான் என்று கேட்டால் நீ என்னை சரணடைந்து விடுவாயல்லவா?
சரண் அடைந்தவனை எவ்வாறு தண்டிப்பது? அதனாலே என்னை மறைத்துக் கொண்டேன். உன் தவறுக்காகவே உன்னை தண்டித்தேன். இனி நீ வீர சொர்க்கம் அடைவாய் என்றார். நிற்போம். கடல் கடந்து சென்று அன்னை சீதையை அசோகவனத்தில் கண்டு ஸ்ரீ ராமபிரானின் செய்தியை கூறி வெற்றியோடு திரும்பி ஸ்ரீ ராமபிரானின் திருவடி பணிந்தார் ஹனுமான். யுத்தம் மூண்டது. ராவணன் ஸ்ரீ ராமபிரானோடு போரிட்டு வீழ்ந்தான். ஸ்ரீ ராமரின் அம்பு துளைத்தது ராவணன் நெஞ்சை. மாண்டான் ராவணன். ஸ்ரீ ராமபிரான் வெற்றியோடு அன்னை சீதையோடு அயோத்தி திரும்பினார். அயோத்தி கோலாகலமாக பட்டாபிஷேக விழாவிற்கு அலங்கரிக்கப்பட்டது. ஸ்ரீ ராமபிரான் யுத்தத்தில் தன்னோடு இருந்த அனைவரையும் பொன்னும் மணியும் பரிசுகள் அளித்து கௌரவித்தார். இறுதியாக ஹனுமான். ஒரு நிமிடம் மௌனமே அரசவையில் நிலவியது. ஸ்ரீ ராமபிரானின் கண்கள் ஹனுமனை ஊடுருவியது. தன் அரியணையிலிருந்து எழுந்து ஹனுமானின் அருகில் சென்று அன்போடு கட்டி அணைத்து, என்னையே நான் உனக்கு தந்தேன் என்றார். நாம் தற்பொழுது கவனிப்போம். எண்ணற்ற பரிசுகளை இறைவன் வாரி வழங்கினாலும் அவனையே பரிசாக பெறுபவர் யார் உளர்? பொன்னும் மணியும் நவரத்தினங்களும் ஈடாகுமோ இறைவனுக்கு? இறைவன் தன்னையே மனமுவந்து அளித்த இந்நிகழ்வு பக்தனின் தூய பக்தியை உலகம் அறிய செய்தது. ஆக மேற்கண்ட நிகழ்வுகள் இருவேறு சூழ்நிலைகளில் நிகழ்ந்திருப்பினும் இதன் உட்பொருளாக வாலி தன் தவற்றுக்கான தண்டனையை பெற்றதும், ஹனுமன் தன் செயலுக்கான வெகுமதியாக ஸ்ரீராமரின் அன்பை பெற்றதும் கீதையின் உபதேசமான ஆதியும் அந்தமும் நானே என்னும் கருத்தை மெய்ப்பிப்பதாக உள்ளது. தெய்வீக அவதார புருஷர்கள் இறைவனின் தன்மையை தன்னுள்ளே கொண்டுள்ளனர். பரம்பொருளாகிய இறைவன் அல்லாமல் நம்மை தண்டிப்பவர் அல்லது வெகுமதியாக தன் அன்பை அளிப்பவர் யார் உளர்? ஆதியும் அந்தமுமாய் விரிந்திருக்கும் பரம்பொருள் நம் செயல்களுக்கான வெகுமதியை தன் பதிவேட்டில் பதித்துக் கொண்டிருப்பதை தான் மறைமுகமாக கிருஷ்ணர் உபதேசித்தார். நல்லதே நினைத்து பிறருக்கு நன்மையே செய்பவன் நன்மையே அடைவான். அனைத்தும் பதிவிக்கப்படுகின்றன என்பதை இதன் மூலம் நாம் அறிவோம். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.